நம்ம வந்து பெண்கள் வந்து கல்யாணம் ஆன பெண்கள் குளிக்கும்போது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும்போது சொல்லிட்டதுக்கு மன்னிக்கணும். எந்த பெண்களும் மஞ்சள் தேய்ச்சி இப்போ குளிக்கிறது இல்லை. அங்கே பிரச்சனை. மஞ்சள் தேய்ச்சி தான் குளிக்கணும் நம்ம, பரவாயில்ல. அதெல்லாம் இப்போ மாற்றி நாகரிகத்தின் அடிப்படையில் தன்னை மாற்றி கொண்டார்கள். அது கேடாக முடிஞ்சிட்டு இருக்குது. அதை பற்றின ஒரு தனி வீடியோ பண்ணுவோம் அப்புறம். கண்டிப்பாக திருமாங்கல்யத்துக்கு மஞ்சள் தேய்க்கணும். நம்ம வந்து எப்படி வீட்டில் ஒரு விக்கிரகம் தான் என்ன பண்ணுவோம், நம்ம அபிஷேகம் பண்ணும்போது முதல்ல மஞ்சள் தண்ணி ஊற்றி தான் அபிஷேகம் பண்ணணும். சுத்தின்னு பேர் அதுக்கு பேர். நம்ம திருமாங்கல்யத்துக்கு மஞ்சள் தேய்ச்சி விடணும். அந்த கயிறுக்கெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி திருமாங்கல்யத்துக்கு மஞ்சள் தேய்ச்சி தான் குளிக்கணும். குளிச்சுட்டு நம்ம உடையெல்லாம் மாற்றிக்கிட்டு வெளியில் சுவாமி கும்பிடும் போது அதில் இருந்து இந்த மோதிர விரலில் ஒரு குங்குமத்தை எடுத்து அந்த திருமாங்கல்யத்தில் வச்சுடணும். அப்போது மஞ்சள் தேய்ச்சாச்சு, சுத்தி. இப்போ அதுக்கு மரியாதை பண்ணியாச்சு. நிறைய குடும்பங்களில் தென்னாட்டு பக்கத்தில் இருக்க குடும்பங்களெல்லாம் இன்றைக்கும் ஒரு பழக்கம் உண்டு. பூ கொடுத்தீங்க அப்படின்னா தலையில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெட்டி திருமாங்கல்யத்தில் வச்சுட்டு தான் தலையில் வைப்பாங்க. இன்றைக்கும் குறிப்பிட்ட சமூகத்தினர் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. உங்களதில் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடலாம். இது எல்லாரும் செய்யலாம். ஏன்னா திருமாங்கல்யத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அது. இங்கே என்ன மரியாதை கொடுக்குறியோ அந்த மரியாதை அங்கே.